நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்து போச்சு. மிகப்பெரிய அசம்பாவிதம் ஒண்ணு நடந்துட்டு. இந்த விஷயத்த மக்களாகிய நீங்க எப்படி ஏத்துக்க போறீங்கன்னு தெரியல. ஏன்னா என்னாலே ஏத்துக்க முடியல. கல் நெஞ்சா இருக்க எனக்கே ஒரு மாதிரி கல்லுலாம் உடைஞ்சு நெஞ்சு ஒரு மாதிரி பிதுங்குது காய்ஸ். அப்படி இருக்கும்போது நீங்க இந்த விஷயத்தை எப்படி ஏத்துக்க போறீங்கன்னு தெரியல. இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். வீட்டுக்குள்ள இப்ப கானா வினோத் ஒரு தரமான சாரி காய்ஸ், கானா வினோத் வந்து ஒரு தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டாப்ல. நான் கூட ஒரு 2 நாளா சொல்லிக்கிட்டு இருந்தேன், கானா வினோத் சரியில்லை, கானா வினோத் சரியில்லை, ரொம்ப கன்ஃபியூஸா இருக்காப்ல. அந்த மனுஷன் வந்து எப்ப வேணா அந்த பணப்பெட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம டி கே புரோ கூட சொல்லியிருந்தாப்ல, கானா வினோத் வந்து இப்ப மதில் மேல் இருக்கும் பூனை மாதிரி எப்ப வேணா குதிச்சிருவாரு, அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு, வேணா வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி மனுஷன் இன்னைக்கு ஷூட்ல பணப்பட்டியை எடுத்துட்டாப்ல. என்ன சொல்ற, பணப்பட்டியை எடுத்துட்டாரா? கண்டிப்பா ஷாக் ஆவீங்க, கண்டிப்பா ஷாக் இருக்கும். ஏன்னா அந்த மனுஷன் டைட்டில் வின் பண்ற ஸ்டேஜ்ல இருந்தாரு ப்ரோ. அந்த மனுஷன் தான் டைட்டில் வின்னர். நம்ம என்ன சொன்னாலும் சரி, அந்த மனுஷன் தான் டைட்டில் வின்னர். ஆனா அந்த மனுஷனுக்கு தன்னோட வேல்யூ தெரியல. அந்த மனுஷன் இந்த வீட்டுக்கு என்ன பண்ணிருக்காரு, மக்கள் எந்த அளவுக்கு அந்த மனுஷனுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க, எதுவுமே தெரியாம அந்த மனுஷன் பணப்பெட்டியை எடுத்துட்டாப்ல. 50 லட்ச ரூபா தூக்க வேண்டிய மனுஷன் 18 லட்ச ரூபாய் தூக்கிட்டு வெளியே போயிருக்காப்ல. என்ன பொறுத்தவரைக்கு இது இருக்கிறதுல ஒரு மட்டமான ஒரு மூ. சத்தியமா சொல்றேன், என்ன பொறுத்தவரைக்கும் இது இருக்கிறதுல ஒரு மட்டமான மோ. ஒரே சீசன்ல இவ்வளவு விஷயங்களை கொடுத்தா நாங்க எப்படிங்க தாங்க சொல்லுங்க? இது நடக்கக்கூடாத எல்லா விஷயமும் ஒரே சீசன்ல நடந்துட்டு இருக்கு. ஒரு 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 மனுஷனோட உடம்பு ஒரு ஹார்ட் அட்டாக்க தாங்கலாம், இல்ல 2 ஹார்ட் அட்டாக்க தாங்கலாம். ஏங்க 4-5 ஹார்ட் அட்டாக் கொடுத்தா எப்படிங்க தாங்கும்? இல்ல தெரியாம கேட்கிற, 4-5 ஹார்ட் அட்டாக் கொடுத்தா எப்படி தாங்கும்? எனக்கு சுத்தமா புரியல ப்ரோ. எதுக்கு இப்ப கானா வினோத் இந்த பணப்பட்டியை எடுத்தாரு? கானா வினோத் கிட்ட ஏகப்பட்ட பேர் ஹிண்ட் கொடுத்தாங்களே. ஏங்க அவங்க ஒய்ஃபே சொல்லிட்டு போனாங்க, நம்ம வீட்டுல ஒண்ணு பேசியிருந்தோம்ல அதை பண்ணாதன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டு போயிருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்னேன் தெரியுமா, கானா வினோத்தை பொறுத்தவரைக்கு அவர் பணப்பெட்டிக்காக மட்டும்தான் வந்திருக்காரு. எப்படியாச்சும் ஃபினாலே வீக் வரத்துக்கு வந்துட்டா அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் பிளான் போட்டு வந்திருக்காரு. வீட்டுல சொல்லிட்டு தான் வந்திருக்காப்ல, வீட்லயும் பிளான போட்டுட்டு தான் வந்திருக்காப்ல. ஆனா வீட்டுக்குள்ள வந்த நம்ம கானா வினோத் அவர்களுக்கான மனைவி ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க, நீ அந்த விஷயத்துக்கிட்ட போகாத, நம்ம வீட்டுல பேசின விஷயத்த பண்ணாத, நம்ம கோல் வந்து ஒரு இடத்துல இருக்கு, அங்க மட்டும் போன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாங்க. இருந்தாலும் மனுஷன் குழம்பிட்டாப்ல. இப்ப மனுஷன் குழம்புனதுக்கு முக்கிய காரணம் மனுஷனுக்கு துணை இல்ல. எப்படி கானா வினோத் அவர்களுக்கு துணை இல்ல. அவர் யாருகிட்ட பேச, எப்படி பேச, எப்படி க்ளோஸ் ஆக, என்ன மாதிரி வார்த்தைகளை விட எதுவுமே தெரியாம அந்த மனுஷன் ஒரு மாதிரி குழம்பி ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி தவிச்சிட்டு இருந்தாப்ல. நம்ம கூட பார்த்தோம், கானா வினோத் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காப்ல, பாவம் அந்த மனுஷன் என்ன பண்ணேன்னு தெரியாம சுத்துறாப்ல. அதனாலதான் வீட்டுக்கு வந்த தண்ணி பழத்தை வச்சு ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்காப்ல. விடுங்க, அது ஒரு 2-3 நாள் அப்படித்தான் இருக்கும், ஃப்ரீயா விடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நல்லா கலாய்ச்சிட்டு இருந்தாப்ல, ஓகேவா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு இடத்துல மனுஷனுக்கு குத்தி இருக்கு.
ஏதோ ஒரு இடத்துல மனுஷனுக்கு வந்து ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஓகே, நமக்கு பணம் தான் முக்கியம், வீட்டை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், எப்படியாச்சும் ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஏதோ உறுத்திட்டே இருந்திருக்கும் போல. 18 லட்ச ரூபாயா நாளைக்கு அந்த பெட்டியோட வேல்யூ ஏறி இருக்கு. 18 லட்ச ரூபா வந்த உடனே கானா வினோத் அவர்கள் எடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாப்ல. அவ்வளவுதான். இப்ப ஷூட்ல வந்து கானா வினோத் வெளியே போயிட்டாப்ல. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசன்ல நடந்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நடந்தது கிடையாது. வேணா கவின் சீசன்ல சொல்லலாம், கவின் சீசன்ல வேணா இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் ஷோர் ஷாட்டா வின்னர் ப்ரோ. கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஷோரா அவர் தான் வின்னர். ஏன்னா மக்கள் ஓட்டுகளை குவிச்சு வச்சிருந்தாப்ல, அவ்வளவு ஓட்டுகளை எடுத்து வச்சிருந்தாப்ல. அவர் சும்மா இருந்தாலே வின் பண்ணுவார். அவர் இன்னும் வரப்போற 5 நாள் இந்த வீட்டுக்குள்ள பர்ஃபார்ம் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. சும்மா ஒரு முக்கில உட்கார்ந்து இருந்தா கூட அந்த மனுஷன் தான் வின்னர். சும்மா ஒரு முக்கில உட்கார்ந்து இருந்தா கூட அந்த மனுஷன் தான் வின்னர். ஆனா ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. 18 லட்ச ரூபாய் எடுத்துட்டு இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிருக்காப்ல. ஓகே, இது ஒரு நல்ல மூவ் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஓகே தான். இப்ப டைட்டில் வின்னரை தாண்டி வேற யாருக்கும் காசு கிடைக்க போறது இல்ல. அது மட்டும் இல்லாம சொல்ல முடியாது, மேபி ஃபினாலே ஸ்டேஜ் கிட்ட போகும்போது கானா வினோத்துக்கு கப்பு கொடுக்காம ஏதாச்சும் பாலிடிக்ஸ் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி பண்ணா கானா வினோத்துக்கு எதுவுமே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது இப்ப கானா வினோத் சரி ஓகேன்னு சொல்லிட்டு 18 லட்ச ரூபாய் எடுத்துட்டாப்ல, இல்லைன்னு சொல்ல. ஒரு சைடு பார்த்தா சாண்ட்ராக்கு பணம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஆனந்தமாவும் இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தா சாண்ட்ராவை டாப் 5 கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வருத்தமாவும் இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தா கானா வினோத் டைட்டில் வின் பண்ணிருக்கேன்மே, அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி சேடா இருக்கு. இது ஆக்சுவலா மிக்ஸ்டு எமோஷன், ஒரு மாதிரி ஏதோ பலரசம் மாதிரி போட்டு குழப்பிட்டு இருக்கு. என்ன பண்ணனே தெரியல. இந்த ஒரு விஷயத்த மக்கள் எப்படி ஏத்துக்க போறாங்கன்னு தெரியல. இந்த ஒரு விஷயத்த மக்கள் எப்படி ஏத்துக்க போறாங்க? முக்கியமா உள்ள இருக்க பல பேர் துடிப்பாங்க ப்ரோ. ஏன்னா உள்ள இருக்க எல்லாருக்குமே தெரியும் கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு. அப்ப நீங்க யோசிக்கலாம் ப்ரோ, யாரும் தடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. தடுக்க கூடாது. அப்படி தடுத்தா ரூல்ஸை பிரேக் பண்ண மாதிரி ஆயிரும். அந்த நபருக்கு பெனால்டி போட்டுருவாங்க. அந்த நபர் செத்தான், அவன் சேலரி எல்லாம் கொடுத்துட்டு அவன் ரோட்ல நிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிரும். அதனாலதான் வீட்டுக்குள்ள ரொம்ப தெளிவா நியூஸை யாரும் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்ப அமித் கூட ரொம்ப வீராப்பா வீடியோ போட்டிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வீடியோ போடாம இருந்தா அமித்தை மேபி வீட்டுக்குள்ள விட்டுருக்க வாய்ப்பு இருக்கு. அவர் தேவையில்லாம நான் வீட்டுக்குள்ள போயிட்டு கானா வினோத்தை காப்பாத்துறேன், நீங்க சொன்ன விஷயத்த சொல்றேன், அவனை நான் பணப்பெட்டி எடுக்க விட மாட்டேன்னு சொன்னார் தெரியுமா? உடனே சேனலுக்கு ஒண்ணு அதுக்கப்புறம் தான் சேனல் வந்து அமித்தை நிப்பாட்டி விட்டாங்க. அவர் மட்டும் அந்த வீடியோ போடாம சும்மா இருந்திருந்தா மேபி அமித்தை வீட்டுக்குள்ள அனுப்பியிருப்பாங்க. அமித் வீட்டுக்குள்ள போயிருந்தா வீட்டுக்குள்ள போயிட்டு கூட நோ நோ பணப்பெட்டி கிட்ட போகாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு ஹிண்ட் கொடுத்துருப்பாப்ல. ஏதோ ஒண்ணு ஏதாச்சும் நம்ம கண்ணுக்கு தெரியாம ஹிண்ட்டை கொடுத்துருப்பாப்ல. ஆனா அவர் வெளியே ரொம்ப வீராப்பா வீடியோ போட்டார் தெரியுமா? அப்பவே சொன்னேன் வீடியோ போட்ட தப்பு ப்ரோ, இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா கானா வினோத் ஃபேன்ஸ் நீங்க என்ன திட்டுனீங்க ப்ரோ, அவர் நல்லது தானே பண்றாருன்னு சொல்லிட்டு. அவர் பண்றது நல்லது கிடையாது, அவர் ரூல் பிரேக் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணா வீட்டுக்குள்ள விட மாட்டாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ள விடலையா? இப்ப அந்த மனுஷன் லோன்லியா ஃபீல் பண்ணி பணப்பட்டி எடுத்துட்டாரா? முடிஞ்சு போச்சு போங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஸ்கிரிப்ட் மொத்தமா மாறிட்டு இப்ப ஃபினாலே ஸ்டேஜ்ல யார் 2 பேர் நிக்க போறாங்க அப்படிங்கிறது இப்ப என் கண்ணுக்குள்ள தெரியுது. என் கண்ணுக்கு தெரியுது ப்ரோ, ஃபினாலே ஸ்டேஜ்ல யார் 2 பேர் நிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. சபரி, திவ்யா 2 பேர் தான் நிக்க போறாங்க. டாப் 3 யார் தெரியுமா? சபரி, திவ்யா, அரோரா 3 பேர் தான் டாப் 3. அவ்வளவுதான், மொத்தமா மாறிடுச்சு.
மொத்த ஃபார்மெட்டுமே மாறிடுச்சு. எவ்வளவு குழப்பங்கள் பாருங்களேன் அந்த சீசன்ல, எவ்வளவு குழப்பங்கள். ஆல்ரெடி பார்வதி கமாருதீன் ரெண்டு பேருமே டாப் 5ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். ரெண்டு பேருக்கும் நல்ல ஓட்டு இருந்துச்சு. ஆனா ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து டப்புன்னு வெளியே தூக்குனாங்க. சாண்ட்ரா உள்ள வந்தாங்க, விக்ரம் உள்ள வந்தாப்புல, சபரி உள்ள வந்தாங்க, எல்லாம் டாப் 5ல வந்தாங்க, எல்லாம் டாப் 6க்குள்ள வந்தாங்க. இப்போ பாருங்க, கானா வினோத் டப்புன்னு வெளியே போயிட்டு இப்போ மொத்த ஃபார்மெட்டே மாத்திட்டாப்புல, எல்லா ஃபார்மெட்டும் உடஞ்சு போச்சு. அதான் சொன்னேன், ஒரே சீசன்ல நடக்கக்கூடாத எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. ஒரு சீசன்ல நடக்கக்கூடாத எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. எப்படிங்க மக்கள் பார்க்க முடியும்? ஆல்ரெடி மக்கள் பல குழப்பங்களோட இந்த சீசனை பார்க்கலாமா ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவு வெறுப்புகளோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போது எனக்கு தெரியல, ஆக்சுவலா எனக்கு இது இது இதை இது எப்படி சொல்ல எனக்கு தெரியல. ஆனா கானா வினோத் அவர்கள் 18 லட்ச ரூபா பெட்டி எடுத்துட்டு இப்ப இந்த வீட்டோட்டு வெளியே போயிட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்காம விட்டாலும் சரி, அதுதான் உண்மை. அவ்வளவுதான். இப்ப டாப் 5 யாரெல்லாம் இருக்கா? சபரி, திவ்யா, அரோரா, சாண்ட்ரா, விக்கல் சிக்ரம், இந்த 5 பேர் தான் டாப் 5ல இருக்காங்க. இப்ப பணப்பெட்டி ஒருத்தர் எடுத்தாச்சு. 5 பேர்ல இருந்து மேபி யாரோ ஒருத்தர் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அது விக்கல் சிக்கிரமா இருக்கும்னு எனக்கு தோணுது. I think விக்கல் சிக்கிரமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ சாண்ட்ராவை எப்படியும் காப்பாத்தி கூட்டு போவாங்க. இல்ல சாண்ட்ராக்கான பேரை காப்பாத்தணும்னு நினைச்சாங்கன்னா சாண்ட்ராவை இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு 4 பேரை வச்சு ஃபினாலே ஸ்டேஜ் போவாங்க. அவ்வளவுதான். 4 பேரை வச்சு அப்படி போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் மிட்ல ஒருத்தரை தூக்கிட்டு கடைசி நாட்கள் வந்து 3 பேரை வச்சு ஓட்டிட்டு கடைசி நாள் அந்த இதுல அந்த சண்டே ஷூட்டப்போ ஒருத்தரை தூக்கிட்டு 2 பேரை ஃபினாலே ஸ்டேஜ் கூட்டு போயிருவாங்க. முடிஞ்சு போச்சு கைஸ், முடிஞ்சு போச்சு. ஸ்கிரிப்டே முடிஞ்சு, ஸ்கிரிப்ட் முடிஞ்சு. என்ன சொல்ல எனக்கே தெரியல. நான் சொல்லிட்டே இருந்தேன், கானா வினோத் குழப்பத்துல இருக்காரு ப்ரோ, சரியில்லை சரியில்லை, அந்த மனுஷன் எப்ப வேணா பணப்பட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு ப்ரோ, அவர் ரொம்ப குழப்பத்துல இருக்காருன்னு சொன்னேன். எடுத்துட்டாரா? எடுத்துட்டாரா? சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, பண கஷ்டத்துல ஒருத்தன் வாழ்வான் தெரியுமா, அவனுக்கு டக்குன்னு ஒரு சின்ன அமௌண்ட்டை பார்த்தா கூட அது பெரிய அமௌண்ட்டா தான் தெரியும். எக்ஸாம்பிள் நீங்க இப்ப கானா வினோத்தே பார்க்கலாம், அவர் பண கஷ்டத்துல தான் வாழ்ந்தார். அவரே சொன்னார், வாடகை வீட்டுல இருந்தேன், வாடகை வீட்டுல வாடகை கூட கொடுக்க முடியாம தவிச்சிட்டு இருந்தேன், என் பொண்டாட்டியை பார்க்கணும், என் குழந்தைகளை பார்க்கணும், அவ்வளவு கஷ்டம் எனக்கு இருந்துச்சு, அவ்வளவு கஷ்டத்தோட தான் அந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னு சொன்னாப்ல. அதனாலதான் அந்த 18 லட்ச ரூபா அவருக்கு 50 லட்ச ரூபா மாதிரி தெரிஞ்சிருக்கு. அந்த 18 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா மாதிரி தெரிஞ்சிருக்கு. மேபி இது கூட கிடைக்காம போயிருச்சுன்னா என் வாழ்க்கை தரம் என்ன ஆகும்? வெளியே போயிட்டு என் குழந்தை என் பொண்டாட்டியெல்லாம் நான் எப்படி பார்ப்பேன், எப்படி பார்த்துப்பேன், திரும்ப நான் கஷ்டப்பட ஆரம்பிக்கணுமா, திரும்ப கானா பாட்டு அது இதுன்னு சொல்லிட்டு உழைக்க ஆரம்பிக்கணுமா, எப்படியும் உழைக்க தான் செய்யணும், இருந்தாலும் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி உழைக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் பயந்து 18 லட்ச ரூபாய் 50 லட்ச ரூபாயை பார்த்து தூக்கிட்டாப்ல. அவ்வளவுதான், எடுத்துட்டாப்ல. அப்ப இதுக்கு மேல என்ன சொல்ல எனக்கு தெரியல, அவ்வளவுதான், அவர் எடுத்துட்டாரு. கானா வினோத் அப்படிங்கிற ஒரு எரா முடிஞ்சு போச்சு, வெளியே போயிட்டாப்ல. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது இது இது ரொம்ப ஒரு மாதிரி குழப்புது ப்ரோ. இந்த பிக் பாஸ் சீசனை ஒரு மாதிரி மண்டையை போட்டு குடையுது ப்ரோ. ஒரு மாதிரி வெறுப்பா இருக்கு, வெறுப்புகள் தான் வருது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கானா வினோத் ஃபேன்ஸ்க்கு இதை எப்படி இது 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 எப்படின்னு தெரில. இந்த பொய் கொலிப்பை பேச தான் செஞ்சிச்சு, அதுக்குள்ள முடிச்சு விட்டாங்க போங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.